புதுசாக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. கோயில் கட்டட்டும், நம்பிக்கை இருக்கவங்க போட்டும் கோயிலுக்கு, நான் வேண்டாம்னு சொல்றேன். ஆனால் அந்த கோயிலுக்கு பின்னாடி பெரிய அரசியல், பெரிய அரசியல். அந்த கோயில் வந்து அரசாங்க கோயில் இல்லை. கோயில் கட்டட்டும், நம்பிக்கை இருக்கவங்க போய் கும்பிடட்டும், புதுசாக கட்டின கோயிலுக்கு போட்டோம், பழைய மாதிரி கோயிலுக்கு போட்டோம், பரவாயில்ல. ஆனால் அந்த கோயிலுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. அந்த கோயிலை வந்து ஒரு அரசாங்கம் கட்டலை, அந்த கோயில் வந்து ஒரு தனியார் ட்ரஸ்ட் மூலமா நடக்குது. ஆனா அந்த கோயிலுடைய திறப்பு விழாவுக்கு ஒரு அரசாங்க விழா போல நடந்தது, அதையும் நீங்க பார்த்துருக்கீங்க. அது அவங்க நம்பிக்கை, நடந்துட்டோம், நான் வேண்டானே சொல்லலை. அதில் தயவுசெய்து அந்த கோயிலையோ அங்க இருக்கும் நம்பிக்கையோ நான் ஒன்றும் எந்த விதத்திலையும் நான் குறைச்சி மதிப்பிடலை, எனக்கும் நம்பிக்கை உண்டு. ஆனா அந்த கோயிலுக்கு இன்னைக்கு 3000 கோடி ரூபாய் பணம் இருக்கு. அந்த கோயிலுக்கு FCRA certificate கொடுத்துருக்காங்க. அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து இந்த கோயிலுக்கு பணம் கொண்டு வரலாம். அந்த கோயிலுக்கு பணம் கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தேர்தல் முடியறதுக்குள்ள அந்த கோயிலில் 10,000 கோடி ரூபாய் பணம் இருக்கும். அவங்களுடைய எண்ணம் என்னவென்றால், அந்த கோயில் ட்ரஸ்ட்டை பயன்படுத்தி இந்தியாவில் சில பெரிய கோயில்களை அந்த கோயிலுக்குள்ள கொண்டு வரணும்னு விரும்புறாங்க. தமிழ்நாட்டில் 2 கோயிலை அவர்கள் வந்து குறி வைக்கிறாங்க. ராமேஸ்வரம் கோயிலையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் குறி வைக்கிறாங்க. கோயிலை ரெண்டையும் அந்த ட்ரஸ்ட்டுக்குள்ள போய் சேர்ப்பாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோயிலில் என்ன முறையில வழிபாடு செய்யலாம் என்பதை அந்த ட்ரஸ்ட் முடிவு பண்ணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க, கோயிலுக்குள்ள யார் எது வரைக்கும் வரலாம், யார் எது வரைக்கும் வரக்கூடாதுன்றத ட்ரஸ்ட் அந்த ட்ரஸ்ட் முடிவு பண்ணும். அதுக்கப்புறம் இவங்க இதுக்குள்ள இது வரைக்கும் வரலாம், இன்னொருத்தர் அது வரைக்கும் வரலான்ற முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கோயிலை சுத்தி கடை வச்சிருக்காங்கல்ல, இதை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த கோயிலை சுத்தி கடை வைக்கலாம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, யாராவது கசாப்பு சாப்பிட்றாங்கன்னா கசாப்பு சாப்பிட்றவங்க யாரும் கோயிலை சுத்தி கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதிரி ரூல் போட்டால் நம்மள இருக்கிறவங்க 75% மக்களை ஒதுக்கிடலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க அந்த கோயிலை சுத்தி இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க, வேற ஏதாவது கோயிலை சேர்த்தாங்கன்னா இந்த மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, இந்த கோயிலை சுத்தி இருக்கிற வீட்டுல எல்லாம் யாரும் கசாப்பு சாப்பிட்றவங்க யாரும் வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்டோட நிக்காது, அந்த ஏரியான்னு போகும், ஏரியாவுக்கு அப்புறம் ஊரும் போகும். பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், காந்தி அவர்கள், அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், காமராஜர் அவர்கள் எல்லாம் பாடுபட்டு பெற்றுக் கொடுத்த 75 வருஷமா நமக்கு பெற்றுக் கொடுத்த சமூக நீதியை மறைமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து விடுவார். அப்புறம் அந்த கோயில் எடுப்பாங்க, கோயிலுக்குள்ள யார் வரலாம் நிர்ணயம் பண்ணுவாங்க, கோயிலை சுத்தி யாரு கடை வைக்கலாம்னு சொல்லுவாங்க, கோயிலை சுத்தி யார் வீடு வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க, அப்புறம் அந்த ஊருக்குள்ளே யார் வரலாம் வரக்கூடாதுன்னு நிர்ணயம் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட அஜெண்டா. அவங்க அஜெண்டா வந்து மீண்டும் அவர்கள் எப்படி சமுதாயத்தை பார்க்கிறார்களோ, மனு சாஸ்திரப்படி எப்படி சமுதாயத்தை பார்க்கிறார்களோ அந்த வகையில சமுதாயத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை பத்தி இந்தியாவை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. மனு சாஸ்திரத்தைப்படி சமுதாயத்தை நடத்த வேண்டும் என்பது எண்ணம். அதற்கு அத்தகைய இயக்கம் தான் இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்களை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும். அதற்காக தான் நான் உங்களிடம் கேட்கிறேன், சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறேன்.
இல்லைன்னா இவ்வளவு 75 வருஷம் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட். நீங்க போக முடியாது கோயிலுக்கு, நான் போக முடியாது கோயிலுக்கு. இதுதான் அவங்க ஒரு ஒரு அஜெண்டாவை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டீப் அஜெண்டால இருக்காங்க. எப்படி நம்ம ஏத்துக்கிறது இல்லை? இத்தகைய இயக்கம் இந்தியாவை ஆளக்கூடாது. இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய மத நல்லிணக்கம், இந்தியாவுடைய சமத்துவம், இந்தியாவுடைய மதச்சார்பின்மை, இதெல்லாம் போயிடும். அரசியல் சாசனமே போயிடும். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரே நாடு ஒரே தேர்தல். பாராளுமன்றத்திலிருந்து உள்ளாட்சி வரைக்கும் ஒரே தேர்தல் நடத்த போறாங்க. அது என்ன அஜெண்டானா, அதுல வெள்ளைக்காரங்க எப்படிமா இந்தியா வாண்டாங்க? வெள்ளைக்காரங்க வந்து எம்பி எம்எல்ஏ கவுன்சிலர் வச்சு இந்தியா வாழல. வெள்ளைக்காரங்க வந்து ஆபீசரை வச்சு இந்தியா வாண்டாங்க. எஸ்பி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், ஒரு கலெக்டரை வச்சு தான் ஆட்சி பண்ணாங்க. அதுதான் அவங்களோட அஜெண்டா. எல்லா அதிகாரத்தையும் பிரதம மந்திரி அலுவலகத்துக்குள்ள கொண்டு போய் அடக்கிவிட வேண்டும். அந்த எந்த விதமான தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கும் எந்த விதமான அதிகாரமும் இருக்கக்கூடாது. அவர்களெல்லாம் சும்மா ஆமாச்சாமி கை தூக்குற அசம்பிளியா மட்டும்தான் இருக்கணும். அதிகாரம் முழுக்க பிரதம மந்திரி அலுவலகத்துக்கு வந்துடும். அப்புறம் பிரதம மந்திரி அலுவலகத்தை ராஷ்டிரபதி பிரசிடென்ட் அலுவலகமாக, ஜனாதிபதி அலுவலகமாக மாற்ற வேண்டும். அதுக்கப்புறம் அதை வந்து சர்வாதிகாரியா மாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். நான் ஒண்ணு சொல்றேன், இந்த தேர்தல் என்பது ஏதோ ஒரு வேட்பாளரை மட்டும் தேர்ந்தெடுக்கிற தேர்தல் கிடையாது. இந்தியாவுடைய ஜனநாயகம் பொழைக்குமா பொழைக்காதா என்று நிர்ணயம் பண்ண வேண்டிய தேர்தல். இந்தியாவுடைய அரசியல் சாசனம் இருக்குமா இருக்காதா என்று நிர்ணயம் பண்ண வேண்டிய தேர்தல். இதுல கோட்டை விட்டுட்டோம்னு வச்சுங்க, இதுல கோட்டை விட்டு அசால்ட்டா விட்டுட்டோம்னா இந்தியாவோட அரசியல் சாசனமே இருக்காது. எல்லாத்தையும் மாத்திடுவாங்க. அவங்களோட பெரும்பான்மையை வச்சு எல்லாத்தையும் மாத்தி, அதுக்கும் ஆமாஞ்சாமி போடும் அதிமுக. எல்லாத்தையும் மாத்தி ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லி எல்லா அதிகாரத்தையும் பிரதம மந்திரி அலுவலகத்துல கொண்டு போய் வச்சு, அதிகாரிகள் வெள்ளைக்காரன் எப்படி ஊரை அதிகாரிகளை வச்சு நடத்தினார்களோ அதே போல இந்தியாவை அதிகாரிகள் மூலமாக நடத்த ஆரம்பிப்பார். அப்புறம் எனக்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது, நானும் சும்மா போய் கை தூக்கிட்டு வரேன் தான். ஒரு நீங்க தேர்ந்தெடுக்கிற கவுன்சிலரா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, யாருக்கும் எந்த அதிகாரமும் இருக்காது. அதான் நான் சொல்றேம்மா, உயிர் இருக்கும் போது தான் உயிரை காப்பாற்ற முடியும். உயிர் இல்லாத போது காப்பாற்ற முடியுமா? உயிர் இல்லாத மாதிரி டாக்டர்கிட்ட போனா என்ன, கோயில்கிட்ட போனா என்ன, உயிர் போயிடுச்சு, காப்பாற்ற முடியாது. ஜனநாயகம் அப்படித்தான். ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். ஒரு தடவை ஜனநாயகம் கையை விட்டு போயிருச்சுன்னு வச்சுங்க, சர்வாதிகாரி ஆட்சி வந்துருச்சுன்னா திருப்பி ஜனநாயகத்தை காப்பாற்றவே முடியாது. ஜனநாயகத்தை காப்பாற்றவே முடியாது. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் நம்ம இருக்கிறோம். யாராவது ஒரு 8 வயசு 10 வயசு பையன் இங்க இருந்தான்னு வச்சுங்க, அந்த கூட்டத்துல, இல்ல உங்க வீட்டுல இருக்கிற 8 வயசு 10 வயசு பையன் இருந்தான்னு வச்சுங்க, அவன் வாழ்க்கையில ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பே வராம போயிடும். இந்த தடவை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த தடவை நம்ம கோட்டை விட்டுட்டு மீண்டும் அவர்களுக்கு ஆட்சி பீடத்தில் அவர்களை உட்கார வைத்து விட்டோம் என்றால், இந்திய மக்கள் அவர்களை ஆட்சி பீடத்தில் உட்கார வச்சுட்டாங்கன்னா இந்தியாவுக்கு ஜனநாயகம் போயிடும். எந்த 8 வயசு பையனும் 10 வயசு பையனும் வாழ்க்கையில ஓட்டே போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு 18 வயசு வரத்துக்குள்ள முழு சர்வாதிகார நாடாயிடும். அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையே இருக்காது. அதனால நம்ம போடுற ஓட்டு வந்து என்னமையா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் தேர்ந்தெடுக்கல, அடுத்த தலைமுறை வந்து இந்தியாவிலே ஓட்டுரிமை இருக்குமா இல்லையா என்று தீர்மானம் பண்ண வேண்டிய தேர்தல் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ இங்க இருக்கிற எம்பி போடுறோம்னு நினைச்சுக்காதீங்க. ஜனநாயகம் இருக்குமா? அடுத்த தலைமுறைக்கு வாக்குரிமை இருக்குமா? அவங்க வாக்களிக்க அவர்களால் 18 வயசு ஆகும்போது அவங்க வாக்களிக்க முடியுமா என்பதை தீர்மானிக்க வேண்டும். நீங்க கோட்டை விட்டுட்டீங்கன்னா அவங்க எல்லாம் உங்களை வைவாங்க. என் பாட்டி தப்பு பண்ணிருச்சு, எங்க அப்பா தப்பு பண்ணிட்டாரு, எங்க அம்மா தப்பு பண்ணிட்டாங்க, தப்பா ஓட்டு போட்டு ஒருத்தர வேண்டாத அவங்களை ஆட்சியில வச்சு எனக்கு ஓட்டுரிமையே இல்லாம ஆக்கிட்டாங்களே என்ற பழி இந்த தலைமுறைக்கு வந்துவிடும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சரித்திர பிழையை நாம் செய்யக்கூடாது. நாம் ஜனநாயகத்தை காப்பதற்காக, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, ஜனநாயகம் இந்தியாவிலிருந்து போகாமல் இருப்பதற்காக நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால இந்த தேர்தலே வேட்பாளரை தாண்டிய தேர்தல். ஜனநாயகத்தை காப்பாற்றணும், இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை காப்பாற்றணும், இந்தியாவுடைய சமூக நீதியை காப்பாற்றணும், இந்தியாவுடைய நம்மளுடைய சாதாரண மக்களுடைய மத பழக்கங்களை காப்பாற்றணும், கலாச்சாரத்தை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும். அதுக்கெல்லாம் நடக்கிற தேர்தல். வேட்பாளரை மட்டும் தேர்ந்தெடுக்கிறோம் தயவுசெய்து நினைச்சுக்கிறாங்க. அதனால இந்த தேர்தலில் நமக்கு பெரிய பொறுப்பு இருக்கு, பெரிய பொறுப்பு. ஒரு ஒருத்தருக்கும் இந்தியாவில் இருக்கிற ஓட்டு போட தகுதியுடைய அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. இதையெல்லாம், இந்த பெரிய பெரிய சித்தாந்தங்களை எல்லாம் நாம் காப்பாற்றுவோமா கைவிட்டு விடுவோமா என்று சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய தேர்தல். நாம் இந்த பகுதிகளை இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும், இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய ஜனநாயகம், இந்தியாவுடைய சமுதாய சமூக நீதி எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தோம் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். சீரியஸா பேசுனது போதும். எனக்கு ஒரு ஒரு தேர்தலையும் பல பாடங்களை நான் கற்றுக்குவேன். ஃபர்ஸ்ட் தேர்தலில் போன தடவை ஜெயிச்ச தேர்தலில் செம்பருத்தியை வச்சு ஓட்டினேன். இந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு எதிர்நீச்சல் இல்லை சிங்கப்பெண்ணை வச்சு ஓட்டிட்டேன். அது எல்லாருமே பிரச்சனை கேட்பேன், இதை பத்தி பேசுறீங்களா அப்பப்போ கேட்பாங்க. அதுல வந்து ஒரு விஷயம் இருக்குமா, உங்களுடைய வாழ்க்கையை நான் புரிந்து கொண்டு உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே நடக்கும் சம்பவங்களை வைத்து உங்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் எதுக்கு அதை சொல்றேன்னா, நானே போயிருக்கேன். நான் ஒரு என்ன ஒரு 500 கூட்டம் மேலே பேசியிருப்பேன், 500 700 கூட்டம் பேசியிருப்பேன். நம்ம மக்களுடைய முதல் கவலை என்னன்னா விலைவாசி. இன்னைக்கு தங்க விலை என்ன? தங்க விலை என்ன? 60,000 ரூபா. சீப்பு சோப்பு கண்ணாடி விலை கூடி போச்சு. 8 ரூபாய்க்கு வித்த சோப்பு 20 ரூபாய்க்கு விற்குது, 70 ரூபாய்க்கு வித்த தேங்காய் எண்ணெய் 240 ரூபாய்க்கு விற்குது, 1 ரூபாய்க்கு வித்த சான்சே ஷாம்பு 5 ரூபாய்க்கு விற்குது.
அதுக்கு தான் அந்த கேபிள் டிவி வேலையை கொண்டு வரதுக்கு தான் உங்களுக்கு இந்த சீரியல் பேரை சொல்லி உங்களை எல்லாம் என் கூட பேச வைக்கணும், என் கூட உரையாட வைக்கணுன்றதுக்காக அப்ப 5 வருஷத்துக்கு முன்னாடி செம்பருத்தியை சொன்னா இப்ப வந்து எதிர் நீச்சலா சிங்கப்பெண்ணேன்னு சொல்லுவேன். கேபிள் டிவி வேலையும் தான் 50 ரூபா இருக்குது, 250 ரூபாய் போயிடுச்சு. இதுதான் எல்லாரையும் பாதிக்குது. நீங்க ஒரு ஒரு குடும்பத்திலையும் போனீங்கன்னா 500 கூட்டத்துல 600 700 கூட்டத்துல நான் போய் பேசினேனாக்க நான் என்ன கத்துக்கிட்டேன்னா ஒரு ஒரு தேர்லையும் பல விஷயம் கத்துக்குவேன். என்ன கத்துக்கிட்டேன்னா விலைவாசி வந்து எல்லாரையும் பாதிக்குது, சாதாரண குடும்பங்களை பெரிய அளவுல பாதிக்குது. அதையும் நம்ம சரி பண்ணணும்னா அந்த ஜிஎஸ்டி வரியை சரி பண்ணணும். அந்த ஜிஎஸ்டி வரி என்பது ஒரு குழப்பமான வரி. அந்த ஜிஎஸ்டி வரியை நம்ம குழப்பமான வரியை சரி பண்ண வேண்டும் என்றால் மத்தியிலே இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியிலிருந்து நீக்க வேண்டும். அதற்கு பதிலாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். அப்பதான் ஜிஎஸ்டி வரியை சரிப்படுத்த முடியும். ஜிஎஸ்டி வரியை சரிப்படுத்தாம எந்த ஒரு விலைவாசியும் நம்மளால சீர்திருத்தவே முடியாது. சீர்திருத்த வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால், விலைவாசி குறைய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால், சீப்பு சோப்பு கண்ணாடியோட விலை குறையணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை மறந்துவிடாதீர்கள். அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுக்கு நிதி, முதலமைச்சரோட நலத்திட்டங்கள் நான் சொன்னேன் ஏற்கனவே. சொட்டு நீர் பாசனம் மாதிரி 1000 ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கும். பிள்ளைங்க படிக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, பஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க, பிள்ளைங்களுக்கு டிஃபன் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தெல்லாம் நடத்துறதுக்கு பணம் வேணும். ஆனா தமிழ்நாட்டுல நம்ம 1 ரூபா வரி கட்டினோம்னா நமக்கு திருப்பி வருது 29 காசு தான். இதை கவனமா கேளுங்க, 29 காசு தான் நமக்கு திருப்பி வருது. ஆனா வட இந்தியாவுல உத்தரப்பிரதேசத்துல இந்தி பேசுகின்ற மாநிலத்துல அவங்க 1 ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வருது 2 ரூபா 73 காசு. இப்ப என்ன அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க சம்பாதிச்சு இப்ப பொருள் வாங்குறீங்க, பொருள் வாங்கினதுல நீங்க வரி கட்டுறீங்க. அந்த வரி கட்டின பணம் நமக்கு வராம அவங்களுக்கு போகுது. நமக்கு வரணுமா அந்த வரி பணம் அங்க போகணுமா? நமக்கு வர வேண்டும் என்றால் மத்தியிலே ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்று மறந்துவிடாது. விலைவாசி குறையணும்னா கை சின்னத்துக்கு போடணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா கை சின்னத்துக்கு போடணும், தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும்னா கை சின்னத்துக்கு போடணும், நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணும் கை சின்னத்துக்கு போடணும், கடா வெட்டணும்னா கை சின்னத்துக்கு போடணும், தமிழை காப்பாற்றணும் கை சின்னத்துக்கு. நிறைய விஷயம் இருக்குமா, நிறைய பொறுப்பு நம்ம கையில கொடுத்துட்டாங்க. 19ஆம் தேதி அதாவது கெட்டிக்காரத்தனமா அலர்ட்டா அசால்ட்டா இல்லாம கரெக்டா பண்ணி நம்முடைய அடுத்த தலைமுறையை காப்பாற்றும் கடமை நம்ம கையில இருக்கு. அதுக்காக நீ கை சின்னத்துல போகணும். ஒன்றிய செயலாளர் பேசும்பொழுது மற்ற வேட்பாளர்கள் பற்றி பேசினார். நான் நார்மலா மற்ற வேட்பாளர்கள் பேசுவதே கிடையாது. ஆனா இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. இந்த கிசு கிசு பண்றதுல நிறைய கெட்டிக்காரங்க. இந்த கிசு கிசு பண்றது, குசும்பு பண்றதுல, கிசு கிசு பண்றதுல. அவரே சொன்னார், வேட்பாளர்கள் யாரெல்லாம் எந்தெந்த ஊர்ல வந்திருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் இந்த ஊருக்கு ஒன்றும் சம்பந்தம் கிடையாது. ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை வைப்பார். இந்த வேட்பாளர் நான் வந்து இந்த ஊருக்கு வரதில்லை. ஏங்க 7182 பெட்டிஷனை நான் டீல் பண்ணியிருக்கேன் 5 வருஷத்துல. எப்படி நான் தொகுதிக்கே வராம 7182 பெட்டிஷனை டீல் பண்ணிருக்க முடியுமா? மக்களை பார்த்து தானே பெட்டிஷன் வாங்கி நான் டீல் பண்ணியிருக்கேன். 125 பேருக்கு அரசாங்கத்திடமிருந்து அவருடைய மருத்துவ செலவுக்காக 3.5 கோடி ரூபாய்க்கு மேல வாங்கி தந்திருக்கேன். அது எப்படி வாங்கி தந்த? மக்களை பார்க்காம. ஒரு கிசுகிசு இதெல்லாம். இதையெல்லாம் நீங்கள் புறந்தள்ள வேண்டும். உங்களோடு உங்களால் எல்லா காலத்திலும் இருப்பேன். எல்லாத்துக்கும் மேலாக பொது மேடையிலே ஆழமாக என் கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவன் நான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த 2 வேட்பாளர்கள் என்னைக்காவது எந்த பொது மேடையிலேயாவது எந்த கருத்தையா பதிவு பண்ணியிருக்காங்களா?
எனக்கு முன்னாடி ஒருத்தர் எம்பியா இருந்தார், இவரே சொன்னார். அவர் பார்லிமெண்ட்ல பேசினாரா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. இப்ப அவங்க கட்சி சார்பா ஒருத்தர் நிறுத்த வச்சிருக்காங்க. அவர் எந்த பொது மேடையிலையாவது அவர் கருத்தை பதிவு செய்திருக்கிறாரா? இல்ல புதுசாக இறக்குமதி செய்திருக்காங்களே வெளியூர்ல இருந்து ஒரு வேட்பாளர், அவராவது ஏதாவது பொது மேடையில கருத்தை பதிவு செய்திருக்கிறாரா? நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க? பாராளுமன்றத்துல போய் உங்களுக்காக பேசுபவர், நம்ம தொகுதிக்காக பேசுபவர், நம்முடைய மாவட்டத்துக்காக பேசுபவர், நம்மள மாநிலத்துக்காக பேசுபவர், நம்ம இந்தியாவை பத்தி பேசுபவர் தான் அனுப்புறீங்க. அந்த திறமை மற்ற வேட்பாளருக்கு இருக்கா இல்லையான்று நீங்க பார்க்க வேண்டும். இது வேட்பாளரை தாண்டி நடக்கிற தேர்தலாக இருந்தாலும் நீங்க வேட்பாளரையும் நீங்கள் இடை போட்டு பார்க்க வேண்டும். எந்த வேட்பாளரால் நமது தொகுதியிலிருந்து சென்று பாராளுமன்றத்தில் பேச முடியும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அப்படி நீங்க தீர்மானிச்சீங்கன்னா நீங்க ஒரே முடிவுக்கு தான் வர முடியும். அது காங்கிரஸ் கட்சி கை சின்னம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கும் கை சின்னத்துக்கு வாக்களிக்கும். அம்மா, அதான் கடைசியா சொல்றேன். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேர்தல், ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்மளுடைய அரசியல் முறை, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மொழி, நம்மளுடைய மாநில உரிமைகள், அதே வேளையில இந்த நம்முடைய வாழ்வாதாரமான இந்த விலைவாசி போன்ற அத்தியாவசிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் மனதில் வைத்து நீங்கள் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும், இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும், இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கும் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காங்கிரஸ் கட்சி சில உறுதிகளை கொடுக்கும், வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கோம்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை முழுமையாக ரத்து செய்வோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாத்தோட என்ன முக்கியமா சொல்லியிருக்கோம், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு நாளைக்கு 400 ரூபாய் சம்பளம் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் அனைவரும் 19ஆம் தேதி அன்று நம்மளுடைய கூட்டணிக்கு, நமது கட்சிக்கு, நம்மளுடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். சின்னம் வந்து பாக்ஸ்ல நம்பர் 1 சின்னமா, சீரியல் நம்பர் 1ல இருக்கிறது கை சின்னம். கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதே வேளையில எனக்காக இவ்வளவு நாள் உழைத்த, எனக்காக என்னை சுமந்து சென்று எல்லா இடத்துக்கும் சென்ற மாண்புமிகு பெரியகருப்பன் அவர்களுக்கும், மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கும், மாண்புமிகு மெய்யநாதன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாங்குடி அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கும், அனைத்து திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கும், அனைத்து காங்கிரஸ் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இந்தியன் ஜனநாயகத்தை காப்பாற்ற, இந்தியா ஜனநாயகத்தை காப்பாற்ற நீங்கள் எல்லோரும் ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். கை சின்னத்திற்கு இந்தியா கூட்டணியின் சார்பிலே, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பிலே, இந்திய தேசிய காங்கிரசின் வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.